Purple Knot. இனி உங்கள் இல்ல திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்புங்கள். திருமண நேரடி ஒளிபரப்புக்கு call 93809 93809 or visit purpleknot.com.
வணக்கம் அண்ட் welcome to Kichdy. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ipl match commentary க்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இது ஆந்திரா ஊறுகா வெர்சஸ் சென்னை சுண்டக்கஞ்சி. இது ஆவக்கா பிரியாணி வெர்சஸ் புதுப்பேட்டை பிரியாணி. இது கோங்குரா சட்னி வெர்சஸ் நம்ம ஊர் red chutney. TV company owner versus cement company owner. Yes, CSK versus Sunrisers. ரெண்டு ஓனர் வீடும் ஒரே தெருவில் இருந்தாலும், ரெண்டு ஓனர் ஆஃபீஸும் ஒரே பக்கத்து பக்கத்தில் இருந்தாலும், ரெண்டு பேரும் ஒரு யுத்தத்துக்கு ரெடியானாங்க. டாஸை போட்டாங்க. என்னடா dhoniயை காணோன்னு ஒட்டுமொத்த கிரவுண்டும் வந்து தலையில் கை வைக்க, பெவிலியனுக்குள்ள அங்கிள் I need some ரெஸ்ட்னு dhoni சொல்ல, ஏண்டா அம்பி நமக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்ம கடவுள்கிட்ட போகலாம், இப்போ அந்த கடவுளுக்கே பிரச்சனைனா யாருக்கிட்ட போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேப்பாக்கும் சீனு மாமா dhoni கிட்ட கேட்க, நம்ம தம்பி raina பார்த்து பாப்பல you don't worry அப்படின்னு சொல்லிட்டு rainaவை டாஸு போட அனுப்பிச்சாரு நம்ம தலை dhoni. அந்த பக்கம் டல்லா இருந்த டீம் இப்படி நடு தெருவில் நிற்கிதே அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக 3 மேட்ச் தோத்த சன்ரைசர்ஸ் ஒரு கவலையோடு வந்தாங்க டாஸை போட. டாஸை வின் பண்ண raina நாங்கள் பேட்டிங்னு சொல்ல, பெவிலியனுக்குள்ளே இந்த சீனு மாமா ஏண்டாம்பி இவன் பேட்டிங்கே மறந்து போய் பல நாள் ஆச்சு, இவன் பேட்டிங்னு சொல்கிறானே பரவாயில்லையா அப்படின்னு கேட்க, வெயிட் அண்ட் வாட்சு அப்படின்னு சொல்லிட்டு dhoni சிரிச்சுக்கிட்டே இருந்தார். என்ன வாட்சு அப்படின்னு சொல்லிட்டு சீனு மாமா பரிதவிப்போட உட்காந்துக்கிட்டு இருந்தார். ஆட்சியே மாறினா கூட மாறலாம், ஷேன் வாட்சனையும் ஃபாஃப் டியூப்ளெசிஸையும் மாற்ற மாட்டாங்க போல. இணைப்பிரியா ஜோடிகளான ரோமியோ ஜூலியட் மாதிரி, சலீம் அனார்காலி மாதிரி, நம்ம இளா அமுதன் மாதிரி ஃபாஃப் டியூப்ளெசிஸும் ஷேன் வாட்சனும் கிரவுண்டு உள்ள இறங்குனாங்க. ஃபஸ்ட்டு ஓவர் ஸ்லோவாக அடிக்க, ரெண்டாவது ஓவரில் ஒரு ஃபோரோடு அடிக்க ஆரம்பித்தார் ஷேன் வாட்சன். அப்படியே போயிட்டு இருந்தப்போ 4 ஓவரில் 15 ரன்னு. டியூப்ளெசிஸ் ஷேன் வாட்சன் கிடைக்கிற லூஸ் பாலெல்லாம் லூஸாக செதற விட்டாங்க. கலீல் அகமத் போட்ட ஒரு பால்ல ஃபாஃப் அடிச்சாரு ஒரு 6. சன் டிவி ஓனர் தேய்ச்சாரு விக்ஸு. 6 ஓவரில் 49 ரன்னு. அடுத்து போட வந்தார் ரஷீத் கான். ஆஹா, சைத்தான் சைக்கிளில் வருதுடா, அலர்ட் ஆகணும்டா அப்படின்னு ஃபாஃபும் ஷேன் வாட்சனும் சொல்லிட்டு இருக்கிறப்போ ஃபாஃபு மொத பால்லே ஒரு 4 அடிச்சார். அடுத்து நதீம் போட வந்தார். நதீம் போட்ட ஒரு அருமையான பால்ல ஷேன் வாட்சன் நகர்ந்து அடிக்க பால் வந்து ஸ்டெம்புக்குள்ளே போயிட்டு 10 ஓவரில் 79 ரன்னுக்கு ஒரு விக்கெட்டு. அடே எங்கள் அப்பா, இன்னும் எம்புட்டு பேர் இருக்காங்க, raina, ஜாதவ், jadeja. ஆஹாஹா, ஸ்கோர் இன்னும் 10 ஓவரில் ஒரு 100 அடித்தா 150 ரன்னு கன்ஃபார்ம்டா அப்படின்னு dhoni மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருந்தார். வேர்ல்டு கப்பில் செலக்ட் ஆகிட்டோம். அண்ணா நகரில் ஒரு ஃப்ளாட்டை புக் பண்ணிட்டு சந்தோஷமாக பவுலிங் போட வந்தார் விஜய் சங்கர். போட்ட ரெண்டாவது பால்லே ஃபேஃபா அவுட் ஆகி 45 ரன்னில் அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சார் நம்ம விஜய் சங்கர். அடுத்து வந்தார் ராயுடு.
உனக்கு என்னப்பா, நீலாம் வேர்ல்டு கப்பில் செலக்ட் ஆகிட்ட, நாங்கள்லாம் அப்படியா அப்படின்னு சோக மூஞ்சியா ராய்டு வெர்சஸ் விஜய் சங்கர். விஜய் சங்கர் போட்ட அந்த மொதல் பாலே ராய்டு தட்டி விட்டு ஒரு ரன் ஓட, அப்போ ஸ்கோர் 11 ஓவரில் 87 ரன்னுக்கு 2 விக்கெட்டு. அடுத்து பேட்டிங் பண்ண உள்ளே வந்தார் சின்னத்தலை raina. போன மேட்ச் 58 ரன் அடிச்சிட்டோம், இன்னும் ஒரு 5 வருஷம் csk ல எப்படியாவது இடம் பிடிச்சிடணும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி அடிக்க ஆரம்பித்தார். அடுத்து பவுலிங் போட வந்தார் ரஷீத் கான். ஆப்கானிஸ்தான் சிங்கக்குட்டி போட்ட ரஷீத் கான் அருமையான பாலில் LBW முறையில் 13 ரன்னில் வழக்கம் போல் அதே ஸ்கோரில் அவுட் ஆனார். இல்லை இல்லை நான் அவுட் இல்லை, நாட்டாமல் தீர்ப்பை மாற்றி சொல்லுன்னு தேர்ட் அம்பையர் கிட்ட போக, தேர்ட் அம்பையர் போன மேட்ச் தான் அதெல்லாம் கொடுக்க முடியும், இந்த மேட்ச்லாம் கொடுக்க முடியாது, களம் காலம் காற்று வரட்டும் அப்படின்னு raina வை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு வச்சார். அடுத்து உள்ளே வந்தார் கேதார் ஜாதவ். நம்ம வேர்ல்டு கப்பில் செலக்ட் ஆகிட்டோம், இனி அடித்தா என்ன அடிக்காட்டி என்ன, என்ன அந்த விண்டோ ஓர சீட்டை மட்டும் நமக்கு கொடுத்துட்டா போதும் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரே ரன்ல LBW முறையில் அதே ஓவரில் ரஷீத் கான் பாலில் அவுட் ஆனார். அடுத்து உள்ளே வந்தார் சாம் பில்லிங்ஸ். அடேங்கப்பா, 1.5 கோடி எடுத்து கொடுத்து சாம் பில்லிங்ஸ் எப்படியும் இன்னைக்கு ஒரு 50 ரன் அடிக்காமல் விட மாட்டால dhoni அப்படின்னு சீனு மாமா கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே சாம் பில்லிங்ஸ் ஆம்லெட் போட்டு டக் அவுட் முறையில் அவுட் ஆனார். அப்போது ஸ்கோரு 17 ஓவரில் 110 ரன்னுக்கு 5 விக்கெட்டு. ஆனா பாவிகளா, 10 ஓவரில் 80 ரன்னு 1 விக்கெட்டு, 17 ஓவரில் 110 ரன்னுக்கு 5 விக்கெட்டா, என்னடா பண்ணீங்க இந்த 7 ஓவரும் அப்படின்னு ஸ்டீனு மாமா தலையில முக்காடு போட்டுக்கிட்டு இருந்தார். அடுத்து உள்ள வந்தார் jadeja. போன மேட்சில் 17 பாலில் 31 ரன்னு, இந்த மேட்ச்லேயும் அதே மாதிரி 15 பாலில் 50 ரன்னு அடிக்க போறான்டா அப்படின்னு கிரவுண்டுக்குள்ளே 2 பேர் பேசிக்கிட்டு இருக்கிற, போங்கடா பெண்ணை வெட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி jadeja தடவோமேனியா பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த பக்கம் ராயுடு வேர்ல்டு கப் ஸ்குவாடில் நம்மளை செலக்ட் பண்ணேன்ற கவலையில் டொக்கு டொக்கா சிங்கிள் சிங்கிள்ஸாக வச்சு மேட்ச் பார்க்குற அத்தனை பேரையும் கடுப்பு காண்டாமிருகமானார். ஒரு வழியா 20 ஓவரில் 132 ரன்னுக்கு 5 விக்கெட்டு எடுத்தாங்க csk. 132 ரன்லாம் ஒரு ஸ்கோரா? பேசாமல் நம்ம லட்சுமி ஸ்டோர்ஸ் ஹீரோவும் கிரிக்கெட் தானே ஆடிக்கிட்டு இருக்கிற அந்த சீரியலில் அவனையே அனுப்பிச்சி விட்டு இந்த ஸ்கோரை ஜெயிச்சா என்ன அப்படின்னு ஓனர் கேட்க, ஓனரோட பொண்ணு இல்லைப்பா இது வந்து ஒரிஜினல் கிரிக்கெட்டு, அது டம்மி கிரிக்கெட்டு அப்படின்னு சொல்லி புரிய வைக்க கிரவுண்டுக்குள்ளே இறங்குனாங்க வால்டர் warner உம் பிதாமகன் ஜானி பேர்ஸ்டாவும். ஏற்கனவே இவங்க காட்டடி கந்தசாமி மரணடி மாடசாமியாக இருக்கிறாங்க, இந்த ஸ்கோரை ஒரு 7-8 ஓவர்லேயே முடிச்சுட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு அந்த பக்கம் ஸ்ரீனு மாமா கும்பிட்டுக்கிட்டே இருக்கிற மொதல் ஓவர்லேயே ஒரு 4 அடித்து ஆரம்பித்து வச்சாங்க ஸ்கோரை. ரெண்டாவது ஓவர் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே 34 ரன், மூணாவது ஓவருக்குள்ளே 40 ரன் அடித்து முடித்தாங்க warner உம் நம்ம ஜானி பேர்ஸ்டாவும். தீபக்கும் தாகரையும் கூப்பிட்டு என்ன கருமத்தடா பவுலிங் போடுறீங்க, ஏரியாக்குள்ளே இருக்கிற கத்துக்குட்டி பசங்க டென்னிஸ் பால்ல பவுலிங் போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, 4 ஓவரில் 50 ரன் வந்துட்டாங்கடா, லக்ஷ்மி ஸ்டோர்ஸ் ரோஜா முடியறதுக்குள்ள மேட்சை முடிக்கணும்னு warner செதற விட்டாரு. 5 ஓவரில் 66 ரன்னு. சீனு மாமா dhoni நீங்கள் இப்போ போய் ஆட முடியாதான்னு கேட்க dhoni லைட்டாக முறைச்சாரு. தீபக் சாகர் போட்ட ஒரு பால்ல warner 50 ரன்ல அவுட் ஆனார். ஆனால் அப்போ 25 பால்ல தான் அவுட் ஆனார். அப்போ தான் தீபக் சாகர் jadeja வை பார்த்து கேட்டார், பாத்தியா அவன் 25 பாலில் 50 ரன் அடிக்கிற warner எங்கே, 20 பாலில் 10 ரன் அடித்த நீ எங்கே, உன்னையெல்லாம் வேர்ல்டு கப்பில் சூஸ் பண்ணியிருக்கிறாங்களே அப்படின்னு தீபக் சாகர் முறைச்சிக்கிட்டே போனார். அடுத்து வந்தார் கேன் வில்லியம்சன். 3 ரன்னு போதும், அடுத்து வர சின்ன பையனுக்கு ஆடி எப்படியாவது ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு தாஹிர் போட்ட ஒரு பாலில் அவர்கிட்டயே கேட்சை கொடுத்து அவுட் ஆனார். அடுத்து raina வும் பாய் அப்படியே ஓடிடாதீங்க, இன்னும் 3 ஓவர் நீங்கள் தான் போடணும், நீங்கள் தான் இன்றைக்கி இன்னும் மேட்சில் காப்பாற்றணும் அப்படின்னு வெயிட் பண்ணி நிற்க வச்சார். அடுத்து உள்ளே வந்தார் ரவீந்திர jadeja. warner போனால் என்ன, நாரிகல்ல போடு jadeja அப்படின்னு jadeja போட்ட ஒரே ஓவரில் பறக்க விட்டார், தெறிக்க விட்டார், 6 விட்டார். 10 ஓவரில் 92 ரன்னுக்கு 3 விக்கெட்டு. அடுத்து பவுலிங் போட வந்தார் கரண் சர்மா. யார் அவன் அப்படின்னு dhoni கிட்ட கேட்க, கரண் சர்மா நம்ம டீம் தான் அங்கிள் அப்படின்னு சொல்லப்போ எவ்வளோ விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்றப்போ 5 கோடி கொடுத்து வாங்கணும். 5 கோடியா, என்னடா ஒரு மேட்சில் கூட இவனை பார்க்கல, 5 கோடி கொடுத்து யாரா இவனை வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே விட்டாரு ஒரு 6 பேர்ஸ்டோ கரண் சர்மா ஓவரில். அடுத்ததாக தாயிர் போட்ட அற்புதமான பாலில் விஜய் சங்கர் 7 ரன்ல அவுட் ஆக இந்த பக்கம் கிரவுண்டில் நின்ன ராய்டு அந்த மாதிரி ஏறி குதிச்சு, ஏ விஜய் சங்கர் வேர்ல்டு கப்பில் செலக்ட் ஆனா நீ 7 ரன்னு, செலக்ட் ஆகாத நான் 25 ரன்னு, நான் பெருசா நீ பெருசா அப்படின்னு எகத்தாளமாக பேச அப்போ ஸ்கோர் 15 ஓவரில் 116 ரன்னுக்கு 3 விக்கெட். குதிரைக்கு ஹிந்தியில் பேரு கோடா. அடுத்து பேட்டிங் பண்ண வந்தாரு ஹூடா. இன்னும் 16 ரன் இருக்கிறப்போ இந்த பக்கம் பேர்ஸ்டோ இந்த பக்கம் கூடான்றப்போ இதெல்லாம் ஒரு ஸ்கோரா அப்படின்ற மாதிரி அப்படியே சட்டு புட்டுன்னு அடித்தாங்க. இன்னும் ஒரே ரன்னு தான் ஜெயிக்கிறதுக்கு தேவைன்ற நேரத்தில் ஹூடா தூக்கி ஒரு 6 அடிக்கலான்னு அடிக்க எதுக்குடா அப்படின்ற மாதிரி faf du Plessis ஒரு கேட்சை பிடிச்சார். இன்னும் ஒரு ரன் தானே தேவை, எதுக்கு ஒருத்தனை அங்கேருந்து இங்கே அனுப்புறீங்க, நானே மேட்சை முடிச்சிடுறேன் ஓனர் அங்கிள் அப்படின்னு ஜானி பேர்ஸ்டோ 16.5வது ஓவர்லேயே ஒரு தூக்கி 6 அடிக்க 137 ரன் அடிச்சு அசால்ட்டு பண்ணிட்டு போயிட்டாங்க சன்ரைசர்ஸ். யாரு கண்ணு பட்டுச்சோ எவரு கண்ணு பட்டுச்சோ எந்த நார வாய வாய வச்சானோ அப்படின்னு சீனு மாமா துன்பப்பட்டு வேதனைப்பட்டு வெட்கப்பட்டு துயரப்பட்டு வெம்பப்பட்டு இப்படி சன் டிவி ஓனர்கிட்ட தோத்துட்டமே அப்படின்னு அங்கே குமுறி குமுறி அழுதுகிட்டு இருந்தார். தன்னுடைய டீம் ஜெயிச்ச சந்தோஷத்தில் ரோஜாவையும் லக்ஷ்மி ஸ்டோர்ஸையும் அடுத்த ஒரு வாரத்துக்கான அட்வான்ஸாக சீரியல் மொத்தத்தையும் ஒரு சீடியில் போட்டு ஆளுக்கு ஒன்றா கொடுத்துருங்கடா அப்படின்னு ரூலை போட்டார். இந்த match commentary எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மேட்சில் டேர்னிங் பாயிண்ட்னு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் kichdy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.